வேர்க்கடலை துவையல் இப்போ எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த வேர்க்கடலையில் வந்து பார்த்திங்கன்னா புரதச்சத்து, தாது உப்புகள் நிறைஞ்சிருக்கு. உடல் எடை அதிகரிக்க நினைப்பவர்களுக்கு ஏற்ற உணவு இது. இந்த வேர்க்கடலை துவையல் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வேணுங்கிற பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வறுத்து தோல் நீக்கிய வேர்க்கடலை ஒரு இரநூறு கிராம் எடுத்துக்கோங்க. பூண்டு பத்து பல், பெரிய வெங்காயம் ஒன்று, உப்பு, எண்ணெய் தேவையான அளவு, உளுந்து ஒரு அரை தேக்கரண்டி தாளிக்கிறதுக்காக, இஞ்சி வந்து சின்ன துண்டு, கடுகு தாளிக்கிறதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க, கருவேப்பிலை தேவையான அளவு. எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, மிக்சியில் வேர்க்கடலை, பூண்டு, வெங்காயம், இஞ்சி இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நீர் விட்டு கெட்டி சட்னி பதத்தில் அரைச்சிக்கணும். கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு சூடானதுக்கப்புறமா கருவேப்பிலை, உளுந்து, கடுகு இதெல்லாம் போட்டு தாளித்து சட்னியோடு சேர்ந்து கலந்து பரிமாறிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சா சூடாக சாதத்துக்கும் கொஞ்சம் நம்ம தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கிட்டோம்னா தோசைக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அடைக்கும் வந்து இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தொட்டுக்கிறதுக்கு நல்ல டேஸ்டியாக இருக்கும். நம்ம ரொட்டீனாக எப்பவுமே தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வேர்க்கடலை செஞ்சு கொடுத்தா குழந்தைகளும் ரொம்ப, வேர்க்கடலையில் சட்னி செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைகளும் ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.